நானொரு சொல்லிடாய் அநேகர் முயம்புகுது நிறைய பேர் வந்துட்டீங்க இந்த முறை நிறைய வெயிட் வெட்டுறீங்க டைம் செட் ஒரே சென்டர்ல ஆட்ட பண்ணுனாலும் தேன யாரும் கூட நிச்சயமே இல்ல கோர இருக்கிற நம்ம ரெண்டு பேரும் ஜாலிய இருக்கிற மாதிரி இருக்கே டைம் செட் கோரர்கள் அகையரும் நிறைவே இருக்கேன் இந்த முறை டைம்

இருபத்தி நான்காவது அறிவிக்க வார்த்தை நிறைவாக மடங்கான இந்த பாண்டி கோவில் முறையில் இருந்து சென்பர்கள் அணிவகுத்து வந்து